அனைவருக்கும் வணக்கம். இந்த நான்கு சகோதரர்களும் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் அங்கு செய்யக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு கோரிக்கை மனுவை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்க கிட்ட கொடுத்திருக்காங்க. கடந்த ஏழ்நூறு நாட்களாக அந்த பரந்தூர் மக்கள் தொடர்ந்து வந்து தங்களுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, கருத்தை பதிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அரசாங்கம் அது குறித்து செவிசாய்க்கவில்லை. இப்போ இருபத்தி நாலாம் தேதி வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் செவன் எழுநூத்தி ஐம்பது நாள் ஆக போகுது. எனவே அங்கு இருக்கின்ற விளை நிலங்கள், அதாவது அக்ரிகல்ச்சர் லேண்டை மொத்தமா எடுத்துட்டு விமான நிலையம் கொண்டு வருவதாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அங்க வாழ்கின்ற ஒட்டுமொத்த மக்களின் எதிர்ப்பை பெற்றிருக்கிறது. விவசாயிகள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே அவங்க வந்து இப்போ இதை ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக கையில எடுக்க போகிறோம் என்று நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய ஆதரவை கேட்க வந்திருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். இங்க திட்டங்கள் வருவது மக்களுக்காக தான். மக்கள் விரும்பும் பட்சத்தில் எந்த திட்டமாக இருந்தாலும் அதை வரவேற்கலாம். விளை நிலங்களை அழித்து அங்கதான் ஒரு விரிவாக்கம், அந்த விமான நிலைய விரிவாக்கம் செய்யணுமா என்பதை அரசு மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக பல்வேறு பல ஆயிரக்கணக்கான கிராமங்கள் அங்கு வாழ்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்பொழுதும் விவசாயிகளுக்கு தான் உறுதுணையாக நிற்போம். அதனால நிச்சயமாக இந்த திட்டத்தை அரசு மறுபரிசீலனை செய்து மக்கள் கருத்தை எடுத்துக்கொண்டு அந்த மக்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டாம் ஆண்டுல அதிமுக காலகட்டத்துல தான் இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து கையெழுத்து போடப்பட்டிருக்கு. மீண்டும் இதை பத்தி நீங்க
இல்ல, யார் காலத்துல கையெழுத்து போடப்பட்டுச்சு, யார் காலத்துல இந்த திட்டம் வருது என்பதெல்லாம் பின்னாடிதான். ஒட்டுமொத்த மக்கள் அங்க இருக்கிறவங்க இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறி. இங்க திட்டங்கள் வருவது யாருக்காக? மக்களுக்காக தான். அந்த மக்களே அந்த திட்டத்தை வரவேற்காத போது அந்த திட்டம் வருவதனால யாருக்கு என்ன பலன் இருக்கிறது? எனவே விளை நிலங்களை அழித்து அங்க ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு பதில் எத்தனையோ லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து விளைகள் விளைநிலம் இல்லாம புறம்போக்கு லேண்டு நிறைய இருக்கு கவர்மெண்ட் கிட்டேயே. அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க விமான நிலைய விரிவாக்கத்தை கொண்டு வரலாம். எனவே நிச்சயமாக மக்கள் பக்கம்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றைக்கு நாங்க இருப்போம்.
இப்போ இங்க வந்து விவசாயிகள் அனைவரும்.
மேடம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இப்ப கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தலைமை கழகம் அறிக்கை தர இருக்கிறோம். அந்த அறிக்கையில் என்ன வருகிறதோ அதுதான் கொஞ்ச நேரத்துல வரும்.
அதிமுக பொதுச் செயலாளர் உங்ககிட்ட பேசுனாருங்களா மேடம்? தொலைபேசி நினைத்து நேற்று முதலமைச்சர் ஜெயக்குமார்.
அது எல்லாமே நாங்க கூட்டணியில தான் இருக்கிறோம். அதனால எல்லாமே இருக்கு. எங்கள் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு சிறிது நேரத்தில் அறிக்கையாக தர இருக்கிறோம்.
சரிங்களா?
போலி வாக்குறுதிகளை பெற்றுதான் வந்து திமுக தொடர்ச்சியா வெற்றி பெறாங்க. இது போலி வெற்றின்ட்டு அதிமுக உங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து?
அவங்கவுங்க கட்சி ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கு பதில் என்னிடம் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. எங்கள் கருத்து என்ன, என்னுடைய பதில் என்ன, அதை தான் நீங்க எதிர்பார்க்கணும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை தலைமை கழகம் இன்றும் சரி இன்னும் சற்று நேரத்தில் அறிக்கையாக வெளியிட இருக்கிறோம். அதை நீங்கள் உங்களுடைய செய்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay madam.